பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா என் கனவுல அடிக்கடிக்கு சுனாமி கனவு வருமா இவங்க அப்படின்ட்டு.
மிட் நைட்டில் கூட்டு வந்து இப்படி வீடியோ எடுக்க விடுற வேலையே கஷ்டமாக இருக்குது.
நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் முடிஞ்சது. அடுத்த காஸ்டியூம் செஞ்சு அனு வந்து வீடு கட்ட போகிறான். இது நம்ம வந்து ஆன்லைனில் தான் வாங்கணும். அனு, இது எவ்வளோ அமௌண்ட்டு?
அப்புறம் அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை, நல்லா இருக்கு.
எல்லாரும் ஈஸியாக வந்து சொல்லிடுவாங்க, ரீல்ஸ்லாம் போட்டு ஜாலியாக சுற்றுறீங்க ரீல்ஸ்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. காலையிலேயே பார்த்தீங்களா பேக்லாம் பண்ணிவிட்டு, இது என்ன பேக்னா ட்ரெஸ் சேஞ்சிங் பேக். ஸோ நம்ம ட்ராவலில் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணோன்னா என்ன பண்ணுறதுன்னு அதுக்காண்டி வாங்கினது. ஸோ காஸ்டியூம் மாற்றணுன்னா தேவைப்படும்னு வழக்கம் போல் 5:30 தாங்க ஆகுது, மார்னிங் 5:30. நம்ம வந்து ஒரு ரீக்ரியேஷன் எடுக்கிறதுக்காண்டி தான் கிளம்பிட்டோம். ஸோ என்ன ரீக்ரியேஷன் அதெல்லாம் வந்து நம்ம ரீல்ஸ் போடும்போது நான் உங்களுக்கு மேபி இந்த வீடியோ போடும்போது போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். போட்டிருந்தா நான் லிங்க் ஆட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்களே இந்த காஸ்டியூம் பார்த்து, ஆனால் இதில் கண்டுபிடிக்கிறது கஷ்டம் என்ன கேரக்டர்னு. டபுள் ஆக்ஷன், ஸோ ஒரு க்ளூ கொடுத்துட்றேன். டபுள் ஆக்ஷன் வந்து பண்ண போகிறோம் நம்ம இந்த சீனில். கிளம்பிட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக பெசன்ட் நகர் அறுபடை முருகன் கோவில் அங்கே போயிட்டு பக்கத்தில் பீச்சில் தான் ஷூட் பண்ண போகிறோம். அடுத்த க்ளூவும் கொடுத்துட்டேன். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னும் விடியவே இல்லை, கோயில் கூட ஓப்பன் பண்ணல, நாங்கள் வந்துட்டோம் ஃபர்ஸ்ட் ஆளாக. So this is my costume outfit, this is my dress changing bag. அப்படியே போக வேண்டியதுதான். போயிட்டு அங்கே பார்த்தீங்களா பிறை நிலா எவ்வளோ அழகா இருக்கு. அழகா இப்போதான் வருது ஒரு வில் மாதிரி. பீச் சவுண்ட் கேட்குதா? பீச் சவுண்டு கேட்குது எனக்கு. நான் ஆக்சுவலாக நைட் டைம்லலாம் பீச்சுக்கு வந்ததே கிடையாது. எனக்கு இருட்டோட இப்போ இந்த வியூவை பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா என் கனவுல அடிக்கடிக்கு சுனாமி கனவு வருமா. ஸோ அதனால் எனக்கு பீச் இந்த மாதிரி டைம்லலாம் பார்க்க பயம். கொஞ்சம் அப்படியே விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் போகிறதுக்குள்ள. நானும் போகலாம். லாஸ்ட் டைம் இந்த இடம்லாம் தண்ணி ஓடிச்சுல. லாஸ்ட் டைம் இந்த இடம்லாம் தண்ணி ஓடிட்டு இருந்ததுல, புயல் தண்ணியை இது பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆமா. அதுக்கு தான் போட்டு வச்சிருக்காங்க அந்த மூட்டைலாம்.
ஓ, அந்த குழியா? குழி அடைச்சிருக்காங்க.
குழி அடைச்சிருக்காங்க. திருப்பி பீச் தண்ணி உள்ள வந்துடக்கூடாதுன்ட்டு.
ஓ ஓகே.
ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
இந்த இது காம்பவுண்ட் உள்ள இருந்து தான் தண்ணி வந்தது.
இருட்டா இருக்கு, விடியணும், விடியட்டும், ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நமக்கு வந்து இன்னைக்கு வீடியோ எடுத்து கொடுக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தம்பி தான். ஸோ விஜய் தான். விஜய் வந்து all in all actor, cameraman, makeup man எல்லாமே சொல்லலாம். ஆல் இன் ஆல் அவரு. ஹாய் சொல்றா.
ஹாய்.
அவன் பாவம் அக்கா இவ்வளோ காலையிலையாக்கா அதுக்குன்னு அப்படின்ற மாதிரி ஆயிட்டான். இவ்வளோ டெடிகேஷனாவா இருப்பீங்க அப்படின்ட்டு.
மிட் நைட்ல கூட்டு வந்து இப்படி வீடியோ எடுக்க விடுறாங்களேன்னு கஷ்டமா இருக்கு.
விடிஞ்சிருச்சு சூரியன்.
12 மணிக்கு தான் எனக்கு வந்து விடியுமே.
ஓ,
இவங்களுக்கு 4:30 எல்லாம் எந்திரிச்சிடுறாங்களாம். எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது பக்கு பக்குங்குது.
அப்ப அது கண்டிப்பா உனக்கு அதுக்கு விடியறது கஷ்டம்தான். ஏன்னா நம்ம ரெகுலரா ஒரு 7, 7:30 அந்த மாதிரி எழுந்துருவோம்.
வேணா கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன், நீங்க பாட்டில் வீடியோ எடுத்துக்கோங்க, சைடில் நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே, சரி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். Thanks தம்பி, கூப்பிட்ட உடனே ஓட ஓடி வந்ததுக்கு.
பண்ணலாங்க, சேர்ந்து எல்லாமே பண்ணாதானே சக்ஸஸ் பண்ண முடியும் ஏதாச்சும்.
கண்டிப்பா கண்டிப்பா. சூரியனையே நம்ம வந்து இப்பதான் பாக்குறோம். 7 மணிக்கு தான் சூரியனே வெளில வந்திருக்காரு. மேகம்லாம் ஃபுல்லாக மறைச்சிட்டு இருந்திருக்கு.
ஸோ இப்போ வந்து என்ன பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடலில் வந்து பாம்பு இருக்குங்க. நாங்களே அப்படி தான் நினச்சிட்டோம். ஆனால் அது ஒரு மீன் வகையாக பாம்பு மாதிரியே இருக்குமா. நான்லாம் கிட்டக்கவே போகல. அனுவை தான், அக்காவை தான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வர சொன்னேன். சரியாக பயந்துட்டேன். அது பார்த்து தூரத்துலேயே ஒரே ஓட்டமாக ஓடி போயிட்டேன். அவள் தான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி வீடியோ தைரியமாக எடுத்து கொடுத்தா.
இந்த லைட்டிங் ஓகே
ஓகேம்மா.
இல்லை வேற செட்டிங் மாற்றலாம்.
இல்ல இது ஓகே தான், கரெக்டாக தான் இருக்கு. இந்த டேக் ஓகே தான். அந்த கடைசியில மட்டும் அந்த கண்ணில் தண்ணி வரணும், அது மட்டும் லைட்டா ஒரே பண்ணிக்கலாமா?
அது ஜூம் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக எப்படி கட் பண்ணி தானே ஜாயின் பண்ணுறோம்.
ஆ
அது வந்து நம்ம இதுலையும் க்ளோஸில் வச்சுக்கலாம்.
ஆ இப்போ இங்க ஒரு டேக் வேணும்ன்றியா?
அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு இதே ஓகே தான். காட்டேன், இப்படிதான் வருது ஷார்ட் ஷார்ட்டா. இங்க பாக்குறது. ஓகே.
புரியுதா?
இல்லைன்னா கண்ணாடின் போது இங்க சைடுல இப்படி பாத்துட்டு அது பாப்பா.
இல்ல இல்ல, ஆஹா, இங்க பாருங்க, நீ என்ன பாக்குற, நீ கண்ணாடி நேரா பாத்துக்க, அது உன்னை
கண்ணாடியிலே அவனை பாக்குறாங்க. கண்ணாடியில இருந்து லுக்கு மாத்தி பாரு.
நீங்க கண்ணாடியில பார்த்து உங்களை நீங்களே பாடிக்கிற மாதிரி அவனே காட்டும் போது கேமரா கேமரா அதுலயே பாருங்க, அதுலயே கேமரா
கேமரா லுக்கு வந்து
இந்த பக்கம் லைட் கண்ணாடி.
ஓகேவா? Okay, 3 2 1 start.
நல்லா இருக்கும்.
நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் முடிஞ்சது. அடுத்து காஸ்டியூம் செஞ்சு அனு வந்து வீடு கட்ட போகிறான். வீடு கட்ட போகிறான்னா மணலில் வீடு கட்ட போகிறது இல்லை, டென்ட்டு போட போகிறான். ஸோ இந்த மாதிரி வெளியில் வந்துட்டு ஏதாவது காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணோம் அந்த மாதிரி நேரத்தில் இந்த டென்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம வந்து ஆன்லைனில் தான் வாங்கணும். ஆனால் இது எவ்வளோ அமௌண்ட்டு? 1600. பட் ஒர்த்து தான் நம்மளுக்கு. மெயினாக இந்த மாதிரி ஷூட்ஸ் எடுக்கிறவங்களுக்குலாம் நல்லா யூஸ் ஆகும். பார்த்தீங்களா, டென்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஜன்னல் வச்சுக்கலாம் இங்கே, காற்று வேணும்னா. காற்றுக்கு அளவும் அதை பிடிச்சிக்கணும் வெளில ஒருத்தர்.
ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ வந்து 1 மில்லியன் வரணும். இல்லைன்னா எல்லாரோட ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷன் அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வரும், பார்த்துக்கோங்க. சரி, அப்புறம் அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை. 1 மில்லியன் வரணும், அதுக்கு மேலே கூட போகிறதுக்கு உங்கள் மனசு வச்சா முடியும். என்ன பண்ணுறது, இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். காலையில் 4 மணிக்கெலாம் வந்து மிட் நைட்ல எல்லாம் வந்து வீடியோ எடுத்துருக்கோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு
நம்ம ரெகுலர் கேமராமேனுக்கு வேலை இல்லைன்னு உடனே பார்க்குற வேலையை பார்த்தீங்களா?
நாங்க 90s kid.
உடனே சொல்லிடுவா 90s kids. எவ்வளோ பெரிய குழி தோண்டி உன்னே புதைச்சிருவா அதில். வேணாம் வேணாம், நீ வேணும். ஸோ வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். காப்பி பண்ணிட்டு இருக்கான் தம்பி எனக்காக. பாவம் மூஞ்ச தூக்கமே போல இன்னும்.
தூக்கமாக வருது.
நல்லா இருக்குக்கா. ஏய் போ.
ஆமாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம ஷூட்லாம் எடுத்து முடிச்சிட்டோம்.
அதனால துணி வைக்க முடியல.
தம்பி ரொம்பவே நல்லா எடுத்து கொடுத்தான். அண்டு என் பேர் என்னடா?
தெரியாது மதன்.
மதன். மதன், சாரி, நான் இன்னும் அவன் பேரையும் ஞாபகம் வச்சுக்கல. மதன் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவா.
அக்கா என் பேர் என்னக்கா?
உன் பேர் விஜய் விஜயராஜ்.
ஆ பரவாயில்ல அக்கா, ஞாபகம் வச்சிருக்கேன்.
ஏய் விஜய் பேர் மறக்க முடியுமா?
அக்கா என்னக்கா ஃபுல் நேம் வச்சிருக்கீங்க, ஞாபகம் வச்சிருக்கீங்க?
நீ நேம் வந்துச்சுல வாட்ஸ்அப்ல, அதில் அப்படியே சேவ் பண்ணு.
அதனாலதான் நான் இருக்கு நான்.
ஏய் நீ இப்பதான்டா வந்த, காலையில தான்டா வந்த.
ஸோ தம்பிக்கு தான், இருடி, தம்பிங்களுக்கு தான் வந்து இந்த ஷூட்ல ஃபுல் கிரெடிட் சேரும். ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. காலையிலே எழுந்து வந்துட்டாங்க நான் சொன்னோன்னே. ரொம்ப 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 நன்றி தம்பி. நம்ம தொடர்ந்து பண்றோம்.
எடிட் பண்ணிட்டு அது நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இந்த சூட்டுக்கு தான் இவ்வளவு அலப்பறை கொடுத்தியாமா அப்படிலாம் லாஸ்ட்ல சொல்லிடக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லா. இல்ல இல்ல இல்ல, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். நல்லா சூப்பரா
எதுக்காமா இவனை இவ்வளோ பில்டப் கொடுத்தேன்னு நீங்க யாரும் கமெண்ட்ல திட்டிடக்கூடாது.
இந்த கேமராமேன் நல்ல வேலை பார்த்தாரு, ஒழுங்கா வீடியோ எல்லாம் சூப்பரா எடுத்தாரு.
அப்படி இல்ல, நல்லா நம்மளோட எக்ஸ் கேமராமேன் சொல்றாங்க மேடம், அதெல்லாம் சூப்பரா வேலை தான்.
என் வேலை மிச்சமாச்சுல.
சரிம்மா கிளம்பட்டா?
அப்படி இல்லைக்கா, அடுத்த டைம்ல நீங்க தான் இனிமே கேமரா. இந்த கேமே கொடுத்துட்டு நீங்களே
சொல்லி கொடுத்தா எடுத்துருவா,
கேமரால ஷூட் பண்ணது இல்லடா.
எடுத்துருக்காங்கன்னு சொல்லிடுவோம் நாங்க.
எடுத்துருவா, சொல்லி கொடுத்துடா. சரி கிளம்பிட்டாமா? டாடா பாய் பாய்.
ஆ பாய்க்கா.
எனக்கு ஒரு போனே மாத்தணும்னா டப்புன்னு வராது கையில. வேற ஒரு போன்ல வீடியோ எடுக்கிறேன். இப்ப ஜெகா வீட்டுல எல்லாம் போயிட்டு அந்த ஐபோன்ல வரவே இல்ல.
ஓகே கிளம்பிடுவோம். ஆ சொல்லிடு. பாய். ஸோ பார்த்தீங்கன்னா டைம் வந்து கரெக்டாக 10 ஆகுது. வீட்டுக்கு போகிறதுக்கு 10:30 ஆகிடும். காலையில் எப்படி 4 மணிக்கு எழுந்துச்சு மடி. இப்படி தான் இன்னைக்கு டே நம்மளுக்கு இப்படி தான் போச்சு. ஸோ எல்லாரும் ஈஸியாக வந்து சொல்லிடுவாங்க, ரீல்ஸ்லாம் போட்டு ஜாலியாக சுற்றுறீங்க, ரீல்ஸ் போட்டு காசு சம்பாதிக்கன்னு. எதுவுமே ஈஸியாக எளிமையாக கிடச்சிராது. ஏதாச்சும் ஒன்று ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அதுக்கான இன்புட் வந்து கிடைக்கும், அதாவது ஊதியம் வந்து கிடைக்கும். கரெக்டான
ஊதியம் வந்து காசாவும் இருக்கலாம், வெற்றியாவும் இருக்கலாம்.
வெற்றியாகவும் இருக்கலாம், அது பணமாகவும் இருக்கலாம், வெற்றியாகவும் இருக்கலாம். பட் கண்டினியூஸாக பண்ணோன்னா ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ட்ரீம் எதனா இருந்தாலும் கண்டினியூஸாக அது பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா பாபாய். பேச முடியல, பசிக்குது எனக்கு. பை.